சந்தித்தேன் சந்தித்தேன் பயிரழித்து விட்டு வந்துவிட்டேன். வடதிசை சென்றவன் இதுவே காணுவாடா பூவே. பூவே
என்ன மாப்ள?
பூவே ஏண்டா
உங்களோட வர தெரியல. எங்க அம்மா அப்பயே சொல்ல திருட போனாரு, தனி திருட போனான்னு வீட்டுக்காரன் அந்த மாதிரி மாட்டி விட்டு வந்துரு போல.
ஏ ஏய் வாடா இங்க.
மூஞ்சி வச்சு எரிக்கிறான் பாரு, கை சூத்தான். ஓ சிரிக்கா சூத்து வாயில எரியுது அப்படியே. இன்னொரு வாட்டி அடிக்கிற வேலை இருக்காது.
ஏ
அது என் குடும்பத்திலே பெரிய லூசு நான்.
லூசா?
அம்மா வச்சு திட்டி பாரு, வந்து கத்துக்கு ஆகாது.
ஏ
எங்க அப்பனே படால படால அடிப்பேன் நான்.
நீ என்ன அடிச்சிருவ?
கோவம் வந்தா கடிச்சு விடுவான்.
அடிப்ப.
ஆமா,
எதை கடி பண்ணி எனக்கே தெரியாது.
ஏ பூவே, நான் சென்றேன் சந்தித்தேன்.
என்ன? ஆமா,
நீ வளர்த்த தண்டாயா என்ன ஆச்சு?
ஏங்க நான் போன இடம் என்ன தெரியுமா?
எந்த இடம்?
திருவண்ணாமலைக்கு திருப்பதிக்கு போற பைபாஸ்ல நின்னு.
ஏ மடியா மடியா, ஏன்டா அங்க போய் பைபாஸ் நின்ன?
என்ன ஏங்க வேலை இருக்குதுங்க.
ஏ
இந்த ஜனங்களுக்கு புரட்டாசி மாசம் ஆனா கத்துக்க ஆகாது.
ஏ ஏ கட்டிக்கிறே.
பட்டு பட்டியா நாமத்தை போட்டுவாங்க, காய் வேட்டு ஒன்று கட்டுவாங்க, ஒரு குண்டு சம்பத்து அதுல மூணு நாமத்தை போட்டுக்கின்னு, மேல ஒரு துணி சுத்திட்டு ஓட்டை ஒன்று போட்டுக்கின்னு, ஒரு மிருதம் ஒரு பெட்டி பத்து இந்தா
ஏய் ஏய்
தெரு வேற பாத யாத்திரையா போவாங்க.
போறாங்க,
அப்ப ஜனங்க அந்த கடைக்காரெல்லாம் சும்மா இருக்க மாட்டோம்.
என்ன பண்றாங்க?
எம்பெருமானே ஏழு மலையானே பகவானே, உன்னை நேரடி என்னால வந்து பார்க்க முடியலையே, அதனால இந்த காணிக்கு இந்த உண்டியில போடுறேன் அப்படின்னு அந்த உண்டி பானை எங்க போகுது?
முடியல. ஏய் எங்கடா போகுது?
திருப்பதி உண்டிக்கு போகுது.
அடடே திருப்பதி எங்க போகுது?
திருப்பதி உண்டி பானை எங்க போகுது? அதான் மூட்டை மூட்டை லாரி லாரியா மூட்டை மூட்டை லாரி லாரியா போச்சு.
ஏய் ஏய்
கேள்விப்பட்டேன். நேரா திருவண்ணாமலை பைபாஸ்ல நின்ன லாரி ஒண்ணு வந்துச்சு.
அடடே ஏய்
சைக்கிளை குறையில விட்டா லாரி நின்னு போச்சு.
அடடே
மேலே ஏறி மூட்டை தள்ளா உள்ள போட்டுக்குது.
ஏ பூவே, பொட்டியை கொண்டாந்து இருக்கிற உள்ள பொண்ணு இருக்கா, பணம் இருக்கா, தங்கம் இருக்கா, என்ன வயிறு இருக்காடா?
ஏன் நல்ல மதிப்புள்ள பொருள் உள்ளது, காலத்துக்கு அழியாத பொருள்.
ஏய் வயிறுத்து விட வள மதிப்புள்ள பொருளா ஏறுதா அது?
ஆமா, இந்த பொருள் உங்ககிட்ட என்கிட்ட இருந்துச்சுன்னா பல வருஷத்துக்கு உக்காந்து சோறு போடலாம்.
அப்படியா? ஏ அதெல்லாம் பார்க்கணும்டா பூவே.
கஷ்டப்பட வேண்டிய வேலையே கிடையாது. பார்க்க பாரியா?
ஏய் அடி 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 அடி
கண் ஏன் அழியிற இல்ல? ஐயா எடுக்க மாட்டாங்க.
என்ன
இன்னும் நல்லா சொல்லு.
அடி அடி என்ன
இன்னும் கை உள்ள விடு, இன்னும் உள்ளுடா. அம்மா, ஏன்னா அடிப்பு ரொம்ப இருந்துச்சு பாரு. நீ கை விட்டு கலர் வந்து ஃப்ரீயா போகுது நம்மளுக்கு.
ஓ உனக்கு
அப்ப நீ உனக்கு வரலன்னா அவராண்ட வந்துடலாம். நீ
ஆனா வர்ற யாரு வேணா போலாம்.
ஏய் ஆமா, எனக்கு அதுதான் வேலை.
அடிப்பு எடுக்கிறது அவர் வேலையே. இல்ல இல்ல, சரி சரி விடு. தலைக்கு போறா, உஷார் உஷார்.
சரி ஏறா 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 ஏறா.
டன் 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 டன். ராஜாவா என் மயிர் யாஜாவா தலைவா, என் மயிர் தலைவா, மயிறு தலைவா தலைவா மயிறு.
யாரு? டேய் டேய் டேய், நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல டேய்.
தலைவா மயிரா?
ஆமா, மஞ்சாலுக்கு தலைவராக இருந்தோடு இந்த மயிரின் தலைவராக இருந்துட்டு போகலாம்.
ஆ,
ஏ
மஞ்சாலுக்கு தலைவராக இருந்தா வரவன் போறவன் பிரு குடகாத கூட கேள்வி கேட்கறான்.
ஓஹோ, சொல்ல முடியல இருந்தா
அவனுக்கு கை கட்டி பதில் சொல்றதான். இந்த மயிலுக்கு தலைவராக இருந்தா வச்சா குடிமை வச்சா மொட்டை
டேய்
இப்ப லைட் பாடுறவரு
மொட்டை. Sorry sorry. என்ன காலத்துக்கு அழியாத பொருள் இதுதான்.
ஏண்டா பொருள் எப்படி?
ஆமா, பெண்கள் விதி வசதால் செத்துட்டா கூட சரி, எதுவுமே பொச்சாங்கன்னு வச்சுக்கா, நாலு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு பாரு, உடம்புல இருக்கிற எலும்பு கூட மிஞ்சாது.
ஏய் ம் மிஞ்சாது.
ஆனா காலத்துக்கு அழியாத இந்த மயிறு மட்டும்தான் இருக்கும்.
அடடே, ஓஹோ, பல மதிப்புள்ள பொருள்.
இதான் விலை மதிப்புள்ள பொருள். ஆமா. ஏ ஏ இந்த ஊர்ல பணம் ஆகிடுயா, அஞ்சு நிமிஷம் ஆகாது.
இதை வச்சு என்னடா பண்ண முடியுது? டேய் என்னடா சொல்ற?
ஆமா, ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
எப்படி? ஏய்
காலையில கூந்தல விரிச்சு விட்டா பின்னங்கால வந்து அடிக்கும், அவ்வளோ நீட்டி இருக்கும்.
ஆறடி கூந்தல் ஏய்
இப்ப கறி அந்த காலத்துக்கு தாலி ஒரு விட்டு கீழே வர மாட்டேங்குது.
ஏ
இதெல்லாம் நல்ல பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பொப்பு ஒன்று வச்சுக்குது, அஞ்சு நாங்க தூக்கி நிற்குது, அந்த மாதிரி வச்சுக்குதுங்க.
ஏய் ஏய்
ஜீன்ஸு பேண்ட்டு டீ ஷர்ட் ஈல்சல் செருப்புல ஓய் சூத்து தூக்கி நடக்குது. அப்படி
ஏய் அது அவங்க விருப்பம், உனக்கு என்ன?
போறாங்க. ஓ, ஆம்பளை சைட்ல தான் நம்மளுக்கு மனசு மாறாதா?
ஏய்
அதுக்கு தான் அந்த மாதிரி முடி வித்துனா பின்னி பின்னால போட்டா எவ்வளோ இஷ்டன்னு போடுவான்.
ஏய் டேய் அதனால இதை வச்சு இந்த ஊர்ல என்னடா பண்ண முடியுது?
சும்மா ஸ்டைலா முன்னால போடுவோம். என்ன ஓ, பணம் ஆக்கிடுவா.
எங்க?
எம்மா ஜவுரி முடி வாங்கலையோ, ஜவுரி முடி முடி வாங்கலையம்மா, ஜவுரி ஜவுரி முடி அக்கா ஜவுரி.
டேய் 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 இப்படி எல்லாம் வித்தா யாரா வாங்குவாங்க? டேய் விட்றா அப்படி வழியா இப்ப வைக்கிற மரம்.
ஏன் ஆ நீ வித்து ஆ வித்து.
ஆ ஜவுரி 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 ஓடுற ஓடுற ஓடுற.
அதான் எங்க புத்தி போனாலும் லட்ச புத்தி போகாது உனக்கு.
ஏன்?
அதான் ஜவுரி வீடானா கோட்டர் கோட்டர் வாடுற ஓடுறன்னு வித்து சொல்றாங்க.
டேய் மடையா போய் கொள்ளறனுக்கு பொன் பொருள் போய் இதை போய் கொள்ள அடிக்கிறேனா?
என்ன நான் மூட்டை தள்ளுனேன், மொத்த பணம் மூட்டைன்னு தான் நினைச்சா, மொத்த மயிறு மூட்டை ஆகுது.
ஏய் ஏய் மடையா மடையா ஏய் இதெல்லாம் விட்டு தள்ளு.
என்ன ஆ
அதிகமா பெண்கள் கூடுமிடம் எந்த இடம்?
ஒயின் ஷாப்
ஒயின் ஷாப்பா? ஏய் குளக்கரை.
துலக்காது துலக்காது. ஆமா.
அடுத்தபடியாக குளக்கரை செல்ல வேண்டும்.
ஆ ஆ விடக்கூடாது.
அங்கு அழக உடுத்த பெண்கள் வருவார்கள். விடலாமா? புறப்படு.
வா.
குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு குடித்துக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அதோ தெரியுது குளக்கரை. சந்தோஷமாக ஆடிக்கொண்டு போக வேண்டும்.
தின்னா கிடி தின்னா கிடி தின்னா கிடி தின்னா தின்னா கிடி தின்னா கிடி தின்னா கிடி தின்னா.
ஏழால கோயிலே ஏழமான வெயிலே ஆலோலம் தாங்க அண்ணன் கொடியே வாடாத வாட குயிலே பத்தினி நானே தானே வாடாத வாட குயிலே பத்தினி நானே தானே.
ஏ தின்னா கிடி தின்னா கிடி தின்னா கிடி தின்னா தின்னா கிடி தின்னா கிடி தின்னா கிடி தின்னா.
என்ன வாட்டமா வர நீ?
எனக்கு நேரம் தெரியல, யாரா கூடமா வீய போது தையல் போட போறாங்கோ.
ஏ டேய்
என்ன ஆ
பூவரச நீயும் பூவே மேலவும் பூ.
அதான் பழுகுது, அது எனக்கு வம்புப்பா.
டேய் பூவே வடபடி குளக்கரைக்கு செல்லும் நேரத்தில் அருமையான குரல், அவள் குரலை அவள் இனிமையா இருக்க என்றார்.
என்ன என்ன ஆமா ஆமா, அந்த பெண்ணு போலாவா?
எவ்வளவு அழகு படுத்தவளா இருப்பா.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிசை.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிசை. தொட்டுப்பிட்ட தென்னரசி தொட்டது ஏண்டி என் மனசு. செம்மாங்க பாட்டு பாடிட்டு கும்மன பூத்து குலுங்கி. செம்மாங்க பாட்டு பாடிட்டு கும்மன பூத்து குலுங்கி. ஜலக்குழி விளையாடு மேடை இருக்கு கண்டு படுத்து. ஒன்னை எண்ணி கண்ணி வச்சு ஒண்ணு விடாம
ஏழேலங்குயிலே ஏலமல மயிலே
டேய், பார்த்தாயா?
சொல்றேன் நான் டென்ஷன் பண்றானே இல்லையா?
என்ன என்ன டென்ஷனு?
பந்தலுக்கா போடும் போதே சொல்றேன், அண்ணா ஜாக்கி அடிவீங்கன்னா ஏடா உடமா பூ பிச்சுக்கணும், அப்புறம் எங்க மேல செட்டிங் ஆக கூடாது, ஏடா உடமா எங்களுக்கு வீண் சொல்றேன் நான்.
ஆ ஆமா, அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அவர் என்ன திட்டு போடுறாரு, அடிக்கிற டெவிடா பண்ண ஓங்கி அடி சொல்றான்றாரு.
என்னன்றாரு? பாத்துக்கோ.
அடிக்கிற எப்படியா பையனா ஒழுங்கா மாட்டையா.
இந்த மாதிரி நம்ம தெரியலவா அதுதான் போல அடினா.
டேய், அவள் பின்னழகை பார்த்தாயா எப்படி இருக்கிறது?
அவ பின்னாடி போனா போட முந்தாணி கூட குடிக்க முடியாது.
குறுக்கு வயல் மலைக்க வேண்டும்.
நறுக்குன்னு மாட்டாங்களா? வா வா.
புறப்படு.
ஒன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேகமெங்கோ.
உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு தேகமெங்கும்.
ஒன்னை எண்ணி
கன்னி மனம்
ஓடுது பாரு தேகமெங்கோ. எங்களத்தா தட்டு புட்டா நெஞ்சுக்குள் ஏனோ பாசம் பொங்கோ. ஊரென்ன உலகமில்லே நான் உன்னை சேர்ந்தா போதும். ஊரென்ன உலகமில்லே நான் உன்னை சேர்ந்தா போதும். நேரம் இருக்கு நல்ல யோகம் இருக்கு, காலம் முடிஞ்சு நல்ல காலம் இருக்கு. கிட்ட போற மட்ட போற ஒண்ணுக்கு ஒன்னா சேர்ந்திருப்போம்.
ஏய் ஏலேலங்குயிலே ஏலமல மயிலே
அம்மாடி
எவ்வளவு பெரிய கொண்டாடி அம்மா அக்கூர்ல.
தண்ணி எடுத்துட்டு குடிச்சிட்டு கிளம்பி கிளம்பா.